ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ரொம்ப அதிசயமான ஒரு திவ்ய யாத்ரா இந்த தடவை அடியவங்களுக்கு கிடைச்சது. ஆகஸ்ட் 15ம் 16ம். ரொம்ப ஒரு நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து அமோகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு எப்படின்னாக்கா ஒரு ஃபிளாலெஸ் திவ்ய அனுபவம்னு சொல்லாமே, அந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான அனுபவமா இருந்ததுமா அடியவங்களுக்கு. அத அடியவங்கள் அடியன் வந்து ஷேர் பண்ணிக்கணும் நம்ம SrI vaishNava vEdhikA குழாத்துலன்னு ஒரு ஆசை. அது ஒரு ஸ்மால் பிபிடி மாதிரி போட்டு இதுல ஆல்மோஸ்ட் 95% இருக்கிற எல்லா போட்டோஸும் நம்ம பர்சனலா எடுத்த போட்டோஸ், எதுவுமே இன்டர்நெட்ல கிடையாது. ஆர் இருக்கலாம், அதுல இருந்து எடுக்கல. 4ல இருந்து 5 போட்டோ வரைக்கும் இன்டர்நெட்ல இருந்தாம எடுத்திருக்கேன். சரி, அது வந்து ஒரு டிஸ்க்ளைமர். சரி, இப்போ ஆகஸ்ட் 15 வந்து நாங்க இங்க ஸ்ரீரங்கத்துல இருந்து கிளம்பினோம். சென்னையில தான் ஹால்ட் ஆகஸ்ட் 15 ராத்திரி. அதுக்கு வந்து திருக்கடல் மல்லை சேவிக்க கிடைச்சது பெருமாளை. அப்புறம் திருவிடந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, திரு இடவெந்தை தான் திருவிடந்தைன்னு ஆயிடுச்சு, திரு இடவெந்தை. அப்புறம் திருவல்லிக்கேணி பெருமாள். ரொம்ப அதிசயமா ஒரு ஒரு தலத்தை பத்தியும் ஒரு 1 to 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன் அந்த போட்டோஸ் காமிக்கிறதோட எப்படி சேவை ஆச்சு என்னன்னு அப்படி நான் அங்கங்க கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது 16 வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்த்தால வந்து அடியன் தெரிவிச்சிருந்தேன் குழாம்ல, இந்த மாதிரி திருக்கடிகை போய் ஆச்சாரியன் சுவாமி சேவிக்கிறது தான் மெயின் பிளான் இந்த தடவை. இதெல்லாம் கூட கிடைச்ச பிளான். எப்படி ஆச்சாரியனை கிட்டின்னா நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகலமா இந்த தடவை. ஒரு ஒரு ரொம்ப மனசுக்கும் நிறைஞ்ச பக்தியும் நிறைஞ்ச ஒரு சேவை கிடைச்சதுன்னா அது இந்த திவ்ய யாத்திரைலன்னு சொல்லணும் நிஜமாவே. ஏன்னா நிறைய தலங்கள் வந்து அடியனுக்கு முதல் தடவை சேவை. ஃபர்ஸ்ட் 16th கார்த்தால ஏர்லி மார்னிங் பார்த்தேன்னாக்கா அடியவங்களோட ஞானாச்சாரியன் அவ சென்னை சைதாப்பேட்டில் இருக்கா. ராமானுஜம், ராஜலட்சுமி ராமானுஜம் மாமின்னு பேரு. அவ கிட்டதான் அடியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முமுட்சுப்படியாச்சு சமாசயனத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நிறைய சாதிச்சிருக்கா. மாமியோட திருவாய்மொழி காலக்ஷேபமும் அடியனுக்கு கேட்க கிடைச்சது. அடியனோட 2 அம்மாக்களுக்கும் அவாதான் ஞானாச்சாரியர்களா இருந்தா முன்னாடி. அவா எம்ஏ வைஷ்ணவிசம் முடிக்கும் போது ரொம்ப முன்னாடி. அப்படியே மாமி இப்போ தொடர்ந்து வரா, ஆத்து ஆச்சாரியனா ஆயாச்சு மாமி எங்களுக்கு. அதனால ஃபர்ஸ்ட் மாமியை போய் சேவிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னாக்கா அடுத்தது வந்து சமாசயன ஆச்சாரியன் அடியவங்களுக்கு சுவாமி தொட்டாச்சாரியார். இப்போ வர்த்தமான சுவாமி வந்து யோக நரசிம்மர் சுவாமி, யோகேஷ் சுவாமின்னு கூப்பிடுறா. அவரோட திருக்குடும்பம் எல்லாரையும் சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சதுமா. சுவாமி, சுவாமி அம்மங்கார், சுவாமி திருத்தம்பி அவர் அம்மங்கார், சுவாமியோட தாயார் திருத்தாயார், அவளோட அனுகிரகம். அப்புறம் குழந்தைகளோட கொஞ்ச நாள் டைம் கிடைச்சது. இது திருக்கடிகை. திருக்கடிகையில சுவாமி வந்து மத்தியானம் நியமனம், மத்தியானம் அனுபவிச்சார் கிளம்புறதுக்கு. அதனால மத்தியானம் ஆயிடுத்து. கிளம்பி வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற திவ்ய தேசங்கள், அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அடியவங்களுக்கு திருப்பி இன்னொரு ஆச்சாரியனை சேவிக்கணும்னு ஒரு இது பிளான்ல இல்ல, ஆனா ஆச்சாரியனாவே அமைச்சுட்டாருன்னு தான் நினைக்கணும். கூரம் கூரத்தாழ்வான் அவதார ஸ்தலம், அங்க போய் சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்புட்குழி, திருப்பாடகம், அஷ்டபுஜகரம், அப்புறம் 4 திவ்ய தேசம், திரு ஊரகம்ல இருக்கிற 4 திவ்ய தேசங்கள், அப்புறம் திருவெக்கா. கடைசியா ரொம்ப அதிசயமா அடியனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரதரை இப்பதான் சேவிக்கிறேன் அடியன். இன்னைக்கு அதான் இன்று நான் பிறந்திலேன், அது வந்து அங்கதான் கிடைச்ச மாதிரி அடியனுக்கு ஒரு அனுபவம். திருக்கச்சி அத்திகிரி கோவில் ரொம்ப அமானுஷ்ய சேவமா அங்க. ஸோ இப்போ திருக்கடல் மல்லையில வந்து ரொம்ப அழகா இருந்தது கோவில். மகாபலிபுரம் நம்ம சொல்லிடுறோம் இல்லையா, ஸ்தல சயன பெருமாள். இது ஒரு ஒரு கோவிலுக்கும் நம்ம போறதுக்கு முன்னாடி போகும்பொழுது அடியவங்கள் வந்து வேல்குடி சுவாமி சாதிச்ச 108 திவ்ய தேசத்தோட இது ஆடியோ கேட்டுட்டு தான் கோயிலுக்கு போனோம். ஸோ அதனால அந்தந்த ஸ்தலத்துக்கான முன்னாடியே ஒரு தடவை கேட்டிருந்தாலும் அந்தந்த ஸ்தலத்துக்கு போய் கேட்கும்போது ஆச்சாரியன் அவரும் ஞானாச்சாரியன் இல்லையா, கூடவே சுவாமியும் டிராவல் பண்ண மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் எல்லாருக்குமே. அண்ட் இன்னொன்னு ஒண்ணு, இந்த 2 நாள் டிராவல்லையுமே அடியவங்கள் வந்து ஒரு பெரிய இது என்னன்னாக்கா வேற எதுவுமே பேசல, எதுவுமே லௌகீகமா பேசிக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் 101% பாத்தீங்கன்னா நம்ம பகவத் விஷயத்தை பத்தி பேசிட்டு கேம்ஸ் எல்லாம் நிறைய விளையாடினோமா. ஒரு ஒரு திவ்ய தேசம் போயிட்டு வந்துட்டு அந்த திவ்ய தேசத்தை பத்தி கேம், அப்புறம் அந்த திவ்ய தேசத்தை பத்தியே என்ன சொல்றது, பெருமாள் பேருல அந்த வேர்ட் பில்டிங் மாதிரி விளையாடுறது, அப்புறம் சில கேள்விகள் ஆழ்வார் சாதிச்ச பாசுரங்கள்ல இருந்து சில கேள்விகள் ரொம்ப நல்லா இருந்ததுமா. அதனால இந்த இடத்துல வந்து எப்படி அந்த ஆச்சாரியன் இது தொடர்றதுன்னு பாருங்கோ. பூதத்தாழ்வார் அவதார ஸ்தலம், சந்நிதியை வந்து எல்லாருக்கும் இது பண்ணி காமிக்கிறது இல்ல, சேவை சாதிக்கல, ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரே பட்டர் தான். அப்புறம் நாங்க போய் கொஞ்சம் விண்ணப்பிச்சிருந்தோம், புண்டரீகாட்ச பெருமாள், சலசயன பெருமாள் சேவிச்சுட்டு விண்ணப்பிச்சுட்டும் திறந்துட்டார். பூதத்தாழ்வார் சந்நிதியில திறந்து எல்லாருக்கும் சேவை தீர்த்தம் சடகோபம் தீர்த்தம் சடாரி ஆயாச்சு.
அடியனை தாண்டி அவர் பட்டர் போயிட்டார் மத்தவாளுக்கு சாதிக்கிறதுக்கு சடகோபம். அடியனுக்கு சாதிச்சிட்டார் அவர். பூதத்தாழ்வார் பார்த்த உடனே கண்ணெல்லாம் அப்படியே நிரம்பி போயிடுத்துமா. மல்கும் கண் பண்ணி தான் அந்த இடத்துல. அடியன் அப்புறம் கேட்டேன், திருவாய்மொழி ஆரம்பிச்சாச்சு, 4000த்தையும் எப்படி எங்க விண்ணப்பிக்கிறது என்னன்னு தெரியல, அதனால இங்க விண்ணப்பிச்சிடுறேன், அடியன் இது வரைக்கும் வேண்டின்றதே கிடையாது, எப்படியாவது இந்த என்ன சொல்றது எடுத்த பணியை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு உடனே போன பட்டர் 2 பேருக்கு சாதிச்சுட்டு திருப்பி அடியனுக்கு வந்து சாதிச்சுட்டு போனாருமா. அவர் என்ன நினைச்சாரு என்னன்னுலாம் தெரியாது. சோ அங்க வந்து அடியனுக்கு என்னன்னாக்கா அதுதான் இன்று நான் பிறந்திலேன் எதுக்கு சொன்னேன்னாக்கா, இது வந்து இது அவர் நியமனம் இது அப்படின்றது அந்த இடத்துல அடியனுக்கு ரொம்ப இதுவாச்சுமா. ரொம்ப நன்னா சேவை திருக்கடல் மல்லையில கூட்டமே கிடையாதுமா, இந்த எந்த இதுலயும் கூட்டமே இல்லை. அடுத்தது பக்கத்திலேயே இருக்கு, ஒரு 19-20 நிமிஷம் ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. திரு இடவெந்தை, அதுதான் திருவிடந்தைன்னு ஆயிடுத்து. நித்திய கல்யாண பெருமாள். இது ஒண்ணு ஒண்ணு நம்ம அப்புறமா வந்து ஒரு ஒரு திவ்ய தேசத்தோட இது கேட்கலாமா, வரலாறுலாம் அப்புறம் கேட்கலாம். அகிலவல்லி தாயார் அத்தனை 360 தாயாரையும் கல்யாணம் பண்ணிட்டு பெருமாள் ஒரு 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 நாளும் நித்திய கல்யாணம் இதுலதான் இருக்காரு, அங்க சேவை சாதிக்கிறார். திரு இடவெந்தை யூஸ்வலா தாயார் வந்து வலது பக்கம் இருப்பா, இடது பக்கம் இருக்கா தாயார், அதனால திரு இடவெந்தைன்னு பெருமாளுக்கு பேரு. ரொம்ப அழகான சேவமா அங்க பெருமாளுக்கு அடியவங்கள் எல்லா இடத்துலயுமே வந்து உபகாரம் எடுத்துன்னு போயிருந்தோம் ஆத்துல இருந்தே. ஆனா இங்க வந்து பெருமாள் உபகாரம் கொடுத்தாமா, மாலையே வந்து சாதிச்சுட்டான் அவன். அது வந்து என்ன ஒரு பெரிய இதுனாக்கா, இந்த மாலைய வந்து கையில தான் வாங்கிட்டோம். அவாளே வந்து பார்த்தா கரெக்டா 2 மாலை கொடுத்தா. இங்க இருந்து பெருமாள் கிட்டேருந்து வந்த 2 மாலையும் அது என் ஆச்சாரியன் சுவாமிக்கும் ஆச்சாரியன் திருத்தம்பிக்கும் அவளுக்கு சமர்ப்பிச்சாச்சுமா. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆச்சாரியன் அதை எடுத்துட்டு இது வச்சிருப்பா இல்லையா, அவ பழைய பூர்வாச்சாரியர்களோட அந்த திருப்பாதங்கள் அந்த இதெல்லாம் அதுக்கு சமர்ப்பிச்சுட்டாருமா. அவர் ரொம்ப அழகா இருந்தது. அடுத்த நாள் கரெக்டா அலங்கரிச்சிருக்கு அந்த மாலைகள் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்தது வந்து ஆஹா என்ன சொல்லி இதுவே பண்ண முடியாது. அடியன் நிறைய தடவை சேவிச்சிருக்கேன் திருவல்லிக்கேணி பெருமாள். ஆனா இப்போ சேவிச்சு ஒரு 14-15 வருஷங்கள் ஆயாச்சுமா. ஏன்னு அப்புறம் சொல்றேன். பட் இது வந்து அன்னைக்கு கிடைச்சது வந்து ஒரு ரொம்ப என்ன சொல்லுவா, ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்ரீ வைகுண்ட வாசல் திறக்கும் போது நம்ம எல்லாம் அப்படியே போய் ரஷ் பண்ணிட்டு போய் போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரஷ் அடியனுக்கு.
எல்லா சன்னதியும் சேவை சாதிச்சிருமா, எல்லா சன்னதியும். நாங்க போனது கரெக்டா ஒரு 8:30 8:45 மணிக்கு தான் உள்ளே என்டர் ஆறோம். அப்போ வந்து வேதவல்லி தாயார் என்ன, ஆண்டாள் என்ன, அந்த கிரமத்திலேயே போய் சேவிக்கவும் கிடைச்சதுமா. அப்புறம் வந்து யோக நரசிம்மர், தெல்லிய சிங்கர், யோக நரசிம்மர் மலை மேல தெல்லிய சிங்கர். அப்புறம் வந்து கடைசியா எல்லாரும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் சேவிச்சு, திருக்கச்சி நம்பி தானே ஃபர்ஸ்ட் ஆச்சாரியனா நின்னுட்டு இருப்பாரு வெளியில, எல்லாரையும் சேவிச்சு ராமர் சன்னதி, மன்னாதர் ரங்கநாதர் சன்னதி, அப்புறம் நேரா பார்த்தா நம்ம வெங்கட கிருஷ்ணன் தாமா. ரொம்ப அற்புத சேவமா, எல்லாமே முடிஞ்சது. இது தாயார்கிட்ட அடியவங்கள் போகும்போது இந்த 3 பேரும் போய் நின்னுட்டு இருக்கோம் தாயார்கிட்ட நேர சேவமா. இங்கேயும் ரொம்ப கூட்டம்லாம் சொல்ல முடியாது, எல்லா இடத்துலயும் நேர சேவை தான், எதுவும் சொல்லிட்டும் போல அடியவங்கள், அப்படியே போய் சேவை, ஜெனரல் சேவை தான். அங்க வந்து போய் நிற்கும் போது தாயார் வக்ஷஸ்தலத்துல தாமரை பூ சாத்தியிருந்தாமா, நல்லா மஞ்சள்ல பதிஞ்சுதான் இருந்தா. ஏன்னா அடியன் வாசல்ல இருந்து உள்ள போகும்போதே சேவிச்சுட்டு தான் உள்ள போறதுக்கு பாக்கியமா இருந்தது. ஒரு மறைக்கிறது எதுவுமே இல்லை, எல்லாமே கிளியர் வியூ, நல்லா சாத்தின்னு இருக்கா. நம்ம போய் அவர் சொன்னாரா இங்க வந்து நில்லுங்கோ அப்படின்னார். அங்க பட்டர் வந்து அங்க போய் நேர நின்ற உடனே தாயார் வக்ஷஸ்தலத்துல இருந்து புஷ்பம் கீழே விழுந்ததுமா. அப்படியே அந்த புஷ்பத்தை அப்படியே எடுத்து சாய்ச்சார் அவர். இது வந்து என்ன சொல்ல முடியும், இது அடியனும் இவரும் வந்து தனித்தனியா தான் போய் சேவிக்க கிடைச்சது. ஏன்னா அவர் பின்னாடி வந்தார் கார் பார்க் பண்ணிட்டு மாதவ சுவாமி. அவர் வந்து அடியன் அவர்கிட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கும் போது அவர் வரும்போது திருப்பி ஒரு புஷ்பம் சாத்திருக்கா, வேற புஷ்பம் சாத்திருக்கா தாயார் திருமார்புல. அவருக்கும் அந்த புஷ்பம் கீழே விழுந்து அவருக்கும் கிடைச்சதுமா. சோ அதுதான் அடியவங்கள் வந்து திருப்பி திருப்பி நம்ம குழாம தான் ஃபுல்லாவே யோசிச்சிருந்தோம், எப்படி என்ன எடுத்துன்னு போகுது, எப்படி எடுத்துன்னு போகுது. ஏன்னா ஆச்சாரியன் ஏதாவது நியமனம் பண்ணுவார்னு அடியனுக்கு கொஞ்சம் ஏதோ தோணிகிட்டே இருந்தது. அதே மாதிரி ஆச்சாரியன் நியமனம் பண்ணாலே ரொம்ப அதிசயமா. சோ அந்த புஷ்பம் அவர் ஷேர் பண்ணிட்ட உடனே அடியனும் லக்ஷ்மி அம்மங்கா இருக்காலே அவளும் வந்திருந்தா, மன்னியும் வந்திருந்தா அடியவங்களோட. வரையில திருப்பி போலாம், பாசாதி போய் சேவிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னா ஓடு திருப்பி ஒரே ஓட்டமா பாசா. அதுதான் அவன் கடைசி சேவை ஆக்சுவலி. ஓடி கிடுகிடுன்னு போய் அவன் சாத்துறதுக்குள்ள கடைசி நித்திய அந்த இது ஆறத்துக்குள்ள மங்களார்த்தி ஆத்துக்குள்ள திருப்பி இன்னொரு தடவை போய் பாசாதி போய் ஓடி போய் சேவிச்சுட்டு வந்துட்டோமா. சோ அது ஒரு ரொம்ப நிறைவான ஒரு நாளா இருந்தது. இது அங்க கோவில்ல வந்து எடுத்த திருப்பாவை அந்த இதெல்லாம் சாதிச்சிருக்கா இல்லையா, அந்த போட்டோஸ் எல்லாம் தான் அது. அப்புறம் நம்ம சந்நிதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தெல்லிய சிங்கர் சன்னதியும் ஆண்டாள் சன்னதிக்கு சைட்ல பாத்தீங்கன்னா சரம ஸ்லோகம் எழுதி இது பண்ணிருக்கா, பிரதிஷ்டை பண்ணிருக்கா அப்படியே மார்பிள் வால்ல. ரொம்ப அழகா இருந்ததுமா அதை பாக்குறதுக்கு. அதனால அது மூணு இதுவும் என்ட்ரன்ஸும் நம்ம எடுத்த ஒரு போட்டோ. இது திருவல்லிக்கேணியில ரொம்ப அழகா. அடுத்தது வந்து ஆச்சாரியன் இதுல வந்து போட்டோஸ் எதுவும் எடுத்துக்கலாமா, இந்த தடவை போட்டோ எடுக்கணும்னே தோணலையா என்ன ஆச்சுன்னு தெரியல, அது சொல்லவும் தெரியல. நேர கூரத்தாழ்வான் கிளம்பினோமா, அடியோங்கள் கூரம் கிளம்பினோம். சுவாமி திருமாளிகையிலேருந்து நல்லா சேவிச்சோம். திருமாளிகையோட ஒரு பெரிய இது என்னன்னாக்கா, நம்ம அடியன் குமாரத்தி பேரு சாரநாயகி, ஸ்ரீ சஹானான்னு பேரு. அவளுக்கு புஷ்ப சமாசிரயணம் ஆச்சுமா ஆச்சாரியன் சுவாமி கிட்ட. அதுக்குதான் திருக்கடிகை போயிருந்தோம். நான் அவ சில அர்த்த விசேஷங்கள் கத்துக்கணும், திருவாய்மொழி கத்துக்கணும்ன்றதுனால அந்த மாதிரி பண்ணார். பண்ணிட்டு கூரத்துக்கு போனா கரெக்டா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி நாள் ரோஹிணி, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கலர் இதுல ரங்கோலி போடுற மாதிரி கரெக்டா நாங்க போறோம். அப்பதான் போட்டிருந்தா அவ ஆழ்வான் சன்னதிக்கு வாசல்ல அது கோலம் போட்டிருந்தா. ஆழ்வானுக்கு வந்து கிளி மாலை சாத்தியிருந்தாமா, அதுக்கு முன்னாடி நாள் சாயந்தரம் சாத்திருக்கா. அவளுக்கு ரொம்ப அழகா இருந்தார் கூரத்தாழ்வான் வந்து பெருமாளோட அழகா இருந்தாருமா அங்க அன்னைக்கு. ரொம்ப அந்த திவ்ய சேவைன்னா வந்து நிஜமாவே ஆச்சாரியன் சேவை தான் அது. என்ன சொல்றது, அந்த அந்த இடத்துல வந்து ஒரு இப்போ சொல்வா இல்லையா, ஆழ்வார்கள்லாம் வந்து ஒரு நெறி விளக்கு அந்த மாதிரி ஒரு அவரை பார்த்து சேவிச்ச உடனேவே நம்மளுக்கு வந்து அவரோட சரித்திரம் எல்லாம் மனசுக்கு வருது இல்லையா. வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஆழ்வான் தான் போய் சேவிச்சோம். அதுக்கப்புறம் ஆதிகேசவ பெருமாள் பங்கஜவல்லி தாயார் கிடைக்க பெற்றாலும் பெறலனாலும் நம்மளுக்கு பரவாயில்லன்னு தோணிடும் கூரத்தாழ்வானை போய் சேவிச்சா. அப்படி ஒரு திவ்ய சேவாங்க. அடுத்து உடனேவே கிளம்பிட்டோமா, ஒரு 15-20 நிமிஷத்துல கிளம்பியாச்சு அங்கேருந்து. ஏன்னா அடுத்தது நிறைய பேக் டு பேக் பிளான் இருந்ததுனால. திருப்புட்குழி ரொம்ப அழகான ஸ்தலம். கஷேத்திரத்துல வந்து ஜட்டாயு மோட்சம் ரொம்ப அழகா தொடர்ந்து ஆச்சாரியன் அனுகிரகம் வந்துட்டே இருக்குன்னு இதுதாம்மா அப்படிதான் தோணித்து. இது ஜட்டாயு தீர்த்தம். அங்க வந்து அந்த தீர்த்தத்தை நம்ம புரோக்ஷிக்க முடியும் ஈஸியா, அப்ரோச்சபிளா இருக்கு. அந்த ஸ்டெப்ஸ் சொல்றேன், திருப்படிகள் வந்து ரொம்ப அப்ரோச்சபிளா இருக்கு, வழுக்காம ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிருக்கா. அதே மாதிரி ஜட்டாயு மோட்ச அந்த ஸ்தலத்தையும் போய் நம்ம சேவிக்க முடியும். அங்க ஜட்டாயு பிரதிஷ்டை பண்ணிருக்கா, அதையும் நம்ம பார்க்கலாம். அதை விஜயராகவ பெருமாளும் அது மரகதவல்லி தாயாருக்கும் ரொம்ப விசேஷமா சொல்றா இல்லையாமா, வருத்த பயிரை வந்து முளைக்க விடுறா தாயார் அப்படின்னு ரொம்ப அழகா இருந்தா தாயாருமே. பெரிய இன்னொரு ஒரு இது என்னன்னாக்கா, பின்பழகிய பெருமாள் ஜீயரோட அவதார ஸ்தலம் அது. ஆனா அவரோட திருமேனி விக்கிரகம் இங்க கோவில்ல இல்ல, ஆனா அதுதான் அவதார ஸ்தலம். இப்போ பெரிய இது எப்படின்னாக்கா, அடியன் இப்போ வார்த்தாமாலை காலக்ஷேபம் ஆயின்னு இருக்கு இல்லையா, வார்த்தாமாலை சாதிச்சது நம்ம இந்த சுவாமி தாமா, பின்பழகிய பெருமாள் ஜீயர் சுவாமி தான். அப்புறம் வந்து இவர் நம்பிள்ளை சிஷ்யர்மா இவர். ஃபர்ஸ்ட் அந்த இந்த கிரந்தமும் குரு பரம்பரை பிரபாவம் சாதிச்சதும் சுவாமி தான். சோ இது வந்து ரொம்ப அழகா இருந்த ஒரு ஸ்தலம், திவ்ய தீர்த்தமும் கிடைச்ச ஸ்தலம் இது, நல்லா இருந்தது. அடுத்தது வந்து இங்கேருந்து நம்ம வந்து திருப்பாடகமாக அடியனுக்கு one of the most favourite. ஏன்னா கிருஷ்ணர் யாருக்கு தான் ஃபேவரட்டா இருக்க மாட்டார். பாண்டவ தூத பெருமாள் அடியன் கேட்டிருக்கேன். ட்ரூவா சொல்லணும்னா அடியன் போட்டோஸ்ல கூட பார்த்தது கிடையாது. இன்ஃபேக்ட் கோவில் இருக்கிற பெருமாள் சொல்றேன் நான். ரொம்ப அந்த ஸ்தல புராணம்னா அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற போட்டோ நின்று படிக்க முடிஞ்சது. பாண்டவ தூதனா பெருமாள் இது பண்ணி இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனமேஜயர் வந்து இந்த மகாராஜா வந்து கதை கேட்கிறார். கேட்டுட்டு என்ன இந்த மாதிரி பெருமாள் வந்து சேவை சாதிக்கணுமே அப்படின்னு கேட்டு பெருமாள் வந்து அமர்ந்த திருக்கோலத்துல சேவை. எவ்வளவு பெரிய பெருமாள்மா, திருவடியிலே நின்னுண்டு பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளவு அழகான பெருமாள். என்ன சொல்றான்னாக்கா இங்க அந்த விமானம் இல்லாம இந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னா 3-4 கோவில்ல இதே விமானம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. திரு ஊரகத்திலயும் இதே மாதிரி விமானம். அங்க ஆனா விமானத்தை கலர்ல பாக்கலாம், சாயம் வண்ணம் பூசி பாக்கலாம். அங்க இங்க வந்து வண்ணம் எதுவும் பூசல. அதனால இது ஒரு பெரிய ரொம்ப அழகா இருந்தாருமா பெருமாள். திரும்பி திரும்பி சேவிக்கலாம் போல ரொம்ப அழகா இருந்தார். மத்ஸ்ய தீர்த்தம், ருக்மிணி தாயார் எல்லாம் சத்யபாமா தாயாரும் இருந்தாங்க. ரொம்ப அழகான ஸ்தலம் இதுவுமே. ரொம்ப கூட்டமும் இல்லை, அடியவங்கள் போகும்போது ஒன்னும் சிரமமே இல்லைம்மா, சிரமமே இதுவாகாம கொடுத்துட்டான் பெருமாள். அடுத்தது ரொம்ப அழகான திருத்தலம் எங்கன்னா எல்லாரும் ஒரு இடத்துக்கு போய் சம்டைம்ஸ் இந்த செக் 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 நம்ம 108ல பண்ற மாதிரி 4 செக் பண்ணக்கூடாதுன்ற சுவாமி, அது கரெக்ட். ஆனாலும் ஒரு ஆசை மனசுக்கு வந்து ஒரே இடத்துல அவன், ஏன்னா அப்ப கொஞ்சம் டயர்ட் ஆயிடுத்து எல்லாருக்கும். டயர்ட் ஆகும் போது பார்த்தீங்கன்னா ஆஹா ஒரே ஸ்தலத்துல ஒரே காம்பவுண்டுக்குள்ள 4 திவ்ய தேசமா அப்படின்னு. இது வந்து ரொம்ப அழகுமா. திரு ஊரகத்துக்குள்ள திருநீரகம், திருக்காரகம், திருக்கார்வானம் எல்லாமே இருக்கு. இந்த விமானம்னா பாத்தீங்கன்னா அப்படியே அந்த விமானத்தோட ரிஃப்ளெக்ட் ஆகுமா. ஆனா ரொம்ப அழகா அதான் வர்ணம் சில இடத்துல பூசுறா, சில இடத்துல பூசுறது இல்ல. இது வந்து உலகளந்த பெருமாள் எல்லாருக்கும் சரித்திரம் தெரியும். அமிர்தவல்லி தாயார். ஒரு ஒரு நம்ம இப்ப திருவாய்மொழி சேவிக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு திருவாய்மொழியும் எம்பெருமானுக்கு ஒரு ஒரு திருகுணம் மாதிரி எல்லா 108ல எல்லாமே திருகுணங்கள் காமிக்கிறது. ஏன்னா அந்தந்த அவதாரத்துக்கு பெருமாள் ஒரு ஒரு குணம் காமிச்சிருக்கான் இல்லையா. இங்க ரொம்ப அழகா சாதிக்கிறாருமா சுவாமி வந்து. நீர்மைக்கு வந்து திருநீரகம், எளிமைக்கு வந்து திருஊரகம், கருணைக்கு திருக்காரகம், பரத்துவத்துக்கு திருக்கார்வானம் அப்படின்னு. அப்புறம் பேரகம்னா எம்பெருமான் வந்து அந்த சர்ப்ப ரூபத்தையே சாதிக்கிறான் இல்லையா உள்ளுக்குள்ளேயே. சோ அதுக்கு ஒரு பெரிய இது சாதிக்கிறார். ரொம்ப அழகா இருக்குமா எல்லா கோவில்களும். ரொம்ப என்ன சொல்றது, காம்பேக்டா சின்னதா ஒரே இடத்துல போய் சேவிக்கிற மாதிரி ஒரு திவ்ய ஸ்தலம் இது.
இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ரொம்ப அழகான அதிசயமான கோவில் வந்து அஷ்டபுஜகரம்மா. ரொம்ப அழகா இருக்கான் ஆதிகேசவ பெருமாள். அந்த போட்டோ கூட எடுக்கும்போது ரொம்ப அப்படியே அந்த விமானமே ஒரு பளிச்சுன்னு இருந்ததுமா. அதே மாதிரி இந்த கஜேந்திர புஷ்கரணி ரொம்ப என்ன சொல்றது, கல்யாண குணங்கள் நம்ம பேசுறோம், ஒரு ஒரு குணங்களும் சில இடத்த பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா? எல்லா கோவிலையும் வைப்ரேஷன் பாசிட்டிவா தான் இருக்கு. இங்க அந்த கோபுரத்தை பார்த்த உடனேவே ரொம்ப அழகா இருந்ததுமா, ரொம்ப திவ்யமா. அடிவங்கள் போகும்போது நைட் ஆயிடுது, அதனால அந்த லைட்டிங் எல்லாம் போட்டுட்டு ரொம்ப அழகா பெருமாளும் ரொம்ப அழகா இருந்தார், தாயாரும் அலர்மேல் மங்கை ரொம்ப அதிசயமா இருந்தாமா தாயார். இங்க ரொம்ப குயிக்காவும் சேவ் ஆயிடுது. இங்க கொஞ்சம் கூட்டம் இருந்தது ஆக்சுவலி. அப்புறம் வந்து பரவாயில்லம்மா, அடியுங்களால நன்னாவே சேவிக்க கிடைச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹா பொய்கை ஆழ்வார் அவதார ஸ்தலம். இந்த இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கோபுரத்தையே அடியவங்கள் அடியனும் சரி அடியன் குமாரத்தையும் ஒரு 10 போட்டோ எடுத்து வச்சிருக்கோம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்தெல்லாம். ரொம்ப அழகா இருந்தாமா. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் வந்து பார்த்தோம்னாலே நம்மளுக்கு வந்து திருமழிசை ஆழ்வாரோட பக்தி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா பெருமாள் பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுட்டுலாம். இங்க அந்த சரித்திரமும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? திருமழிசை ஆழ்வார் வந்து இங்கேயும் வந்து பெருமாளே இடமாத்தி படுத்துன்னு இருப்பார். திருமழிசை ஆழ்வாரோட போயிட்டு வந்துட்டாராம். இடது எது வலது எதுன்னு தெரியாம வலம் இருந்த இடமாக சயனித்தார் அப்படின்னு சரித்திரம் இங்க. அப்போ திருமழிசை ஆழ்வார் எப்படி இது பண்ணியிருப்பார் பாருங்கோ. இன்னொன்னு ஒண்ணு, திருமழிசை ஆழ்வார் அவதார ஸ்தலம் இது கிடையாதானா, இது பொய்கை ஆழ்வார் அவதார ஸ்தலம். அப்போ பெருமாள் திருமழிசை ஆழ்வாருக்கு எப்படி கட்டாட்சித்திருக்கான்னு பாருங்க இல்லையா? அப்கோர்ஸ் ஆழ்வார்களுக்குள்ள ஒரு ப்ரையாரிட்டி ஒரு வேற்று தன்மை எல்லாம் கிடையாது அவளுக்கு. எம்பெருமானுக்கும் அது இல்லைன்னு காமிச்சிருக்கான் பாருங்க ரொம்ப அழகா. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், யதோத்தகாரி, கோமலவள்ளி தாயார், பொய்கை புஷ்கரணி, இங்க எல்லாருமே எல்லாத்தையுமே சேவிக்க முடிஞ்சுதுமா ரொம்ப அழகா. இதுக்கப்புறம் வந்து கடைசியா வந்து திருக்கச்சி அத்திகிரி கோயில். இங்கேயும் போகும்போது லேட் ஆயிடுத்து. அடியனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து அந்த பெருமையே படக்கூடாதுன்னு சொல்றா இல்லையாமா, ஆனா அடியனுக்கு ரொம்ப பெருமை, பரவாயில்ல. என்னன்னாக்கா வசந்த மண்டபம் உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பெருமாள் வசந்த மண்டபம்மா. அந்த மண்டபத்தை அடியன் கிளிக் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஃபுல் கூட்டம் தான் கோவில் ஆக்சுவலி. அடியன் இருந்து சேவை கிடைக்குமான்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. 10 நிமிஷம் வெயிட் பண்ணி எல்லாரும் நடந்து போனதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ. நல்லா மழைமா, ரொம்ப நல்லா மழை. உள்ள என்டர் ஆறும் ரொம்ப அருமையா மழை.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கோவில் இதை சொல்லிடுறேன். பேரருளாளன் எல்லாருக்கும் தெரியும், தேவாதிராஜ பெருமாள், பெருந்தேவி தாயார், அப்புறம் வந்து தீர்த்தம் வந்து அதான் இது வந்து என்னன்னா தனி கோவில் நாச்சியார் இல்லையா? சோ தாயாருக்கு தனி கோவில் இருக்கு, பெருமாளுக்கு தனி கோவில். அதனால தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஆனந்த சரஸ் சொல்றா, தனி சரித்திரமும் இருக்குமா. நம்ம வந்து அந்த சரஸ்வதி வேகவதி புஷ்கரணியும் தனியா சாதிக்கிறா இல்லையா? அந்த சரித்திரம் அப்புறம் பார்க்கலாம் நம்ம. புண்ணிய கோட்டி விமானம் வந்து எம்பெருமான் கோபுரத்து மேல இருக்கிறது புண்ணிய கோட்டி விமானம், தாயார் இது மேல இருக்கிறது கல்யாண கோட்டி விமானம். ரொம்ப அழகுமா எல்லாமே, எவ்வளவு அழகுன்னா அவ்வளவு அழகு. அதே மாதிரி ராத்திரி அடியவங்க அங்கேருந்து கிளம்பும் போது கோவில் சேவெல்லாம் ஆயிடுத்து 9 மணி, 9:30க்கு ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் கோபுரம் போட்டோ, ஏன்னா ஒரு ஒரு கோவிலா அங்க வந்து இது நடந்துட்டு இருக்குமா, பாலாலயம் ஆயின்னு இருக்கு இப்போ. மேபி அடுத்த இன் லைன் வந்து நம்ம கோவில் தான் நினைக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு வியூமா, யாருமே இல்லாம கோபுரம் கிளிக் பண்ற 10:30 மணிக்கு இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு கிளம்பினோம். அதுக்கப்புறம் அங்க வந்து என்னன்னாக்கா தாயார் சேவிச்சுட்டு போயாச்சு. ரொம்ப கூட்டமா, ரொம்ப கூட்டம். எம்பெருமான் சேவிக்க போகணும் நம்ம வரதராஜ பெருமாள். படிக்கட் நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா நம்மள ஈடு சாய்ச்சதெல்லாம் படிக்கட்டுல எழுதியிருக்காமா அது. சோ அதனால ஓரமா போக சொல்றா. ரொம்ப அழகா இருந்தது. ஓரமா போறதுக்கு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா போனோம், ஏன்னா அவ்வளவு கூட்டம். நடுவுல வந்து அந்த மலைக்கு மேல கயிறு கட்டியிருக்கா, அது மேல நடந்து போகணும் இல்லையா? போனதுக்கு அப்புறமும் ரொம்ப கூட்டம். அது வந்து நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே அந்த வீக்கெண்ட் ஆயிடுது இல்லையா, அதனால வந்து பேரிகேட் எல்லாம் போட்டுட்டா. அப்புறம் சரி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு கிடைச்சிருத்துமா. பெருமாள் கொஞ்சம் பட்டர் வந்து உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க சைட்ல அப்படின்றார். அவர் சைட்ல வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னவே அடியனுக்கு தேம்பி தேம்பி அழுக வருது எம்பெருமானை பார்த்துட்டு. எப்படி நம்ம வந்து தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன், இது வரைக்கும் அடியன் அந்த இதை வந்து லைனை நம்பெருமான் தவிர யாருக்குமே சேர்ச்சது கிடையாதுமா, அப்படிதான் மனசால சொல்றேன். அது வந்து அங்க எம்பெருமானுக்கு நேரம் நின்று அவன் அதுவும் அந்த கையில வந்து மாசுச்சகான்னு திருக்கையில எழுதிண்டு என்ன ஒரு கம்பீரமா நின்னுட்டு இருக்காமா எம்பெருமான். அப்படி ஒரு அலங்காரம். எம்பெருமான் வந்து நிஜமாவே ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து இறங்கி வந்தா எப்படி இருப்பானோ அந்த மாதிரி ஒரு திருவடிகள், ஒரு புனிதமான திருவடிகள். எவ்வளவு ஒரு பக்தி நிறைஞ்சு இருக்கணுமோ அந்த கர்ப்ப கிரகத்துக்கு அப்படி இருக்குமா. ஃபுல் பூர்த்தியா நிஜமாவே குணபூர்ணன்னு நம்ம நம்மாழ்வார சேவிக்கிறோம். குணபூர்ணன்மா எம்பெருமான். அப்படியே வந்து எவ்வளவு பெருமைப்பட்டுக்க முடியுமோ அவன் சர்வஞியன் சர்வசக்தின்னு பெருமைப்பட்டுண்டே இருக்கலாமா அவன். சோ வெயிட் பண்ண சொன்னா இவா வெயிட் பண்ண சொல்றாளேன்னு வெயிட் பண்ணிருந்தோம். அப்புறம் பார்த்தா கிடுகிடுன்னு பெருமாள் கர்ப்பகிரகத்துக்குள்ள கூட்டின்னு போயிட்டாமா.
கூட்டின்னு போனா அடியனுக்கு அப்படியே பெருமாள் கண்ணுல தெரியவே மாட்டேங்கிறான், ஜலம் வழிஞ்சுட்டே இருக்கு அப்படியே. இது ஏன்னா இது ஃபர்ஸ்ட் தடவை சேவை அடியனுக்கு ஃபர்ஸ்ட் தடவை, இவாள்லாம் நிறைய தடவை சேவிச்சிருக்கா. கிட்ட போனாக்க அந்த திருவாலவட்ட கைங்கரியம் இவருக்கும் அடியன் அப்பாக்கும் கிடைச்சதுமா. திருவாலவட்ட கைங்கரியம் கொஞ்ச நாளை கொடுத்து, அப்புறம் ஸ்தல புராணம் பட்டர் சாதிச்சு எங்கேருந்து வரீங்கோ எல்லாம் கேட்டு ரொம்ப அருமமா இவா இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் பண்ணானே இவ வந்து கீழே வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அடியன் தெரியும். அடியன் சுத்தி முத்தி எதுவுமே பார்க்கல. ஒரு 7 மினிட்ஸ் எம்பெருமானோட ஒரு 7-8 மினிட்ஸ் கிடைச்சிருக்கும். ஒண்ணு ஒன்னா அவனோட புஷ்பத்தையும் ஒண்ணு ஒன்னா ரசிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சதுமா எம்பெருமானுக்கு. ரொம்ப திவ்ய அமானுஷ்ய சேவை. அதுக்குதான் சொன்னேன் அமானுஷ்யனாக்கா இப்போ நம்ம யாரோ பட்டர் சொல்லிட்டா அப்படின்றதுக்காக விட்டுருவா சம்டைம்ஸ் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இது விட்டா மாதிரி தெரியுமா. எம்பெருமானே சொல்லியிருக்கான், ஓகே போனா போது இந்த குழந்தைக்கு சேவை சாதிச்சிடும், இல்லைன்னா வாழ்ந்துட்டே போயிட்டு இருப்பா அப்படின்னு. அவ்வளவு அழகான ஒரு சேவைமாங்க. இதெல்லாம் தாண்டி இதுவே வந்து அடியனுக்கு இந்த ஓவர்வெல்மிங் ஃபீலிங் சொல்வா இல்லையா, ஓவர்வெல்மிங் சரி ஆயிடுத்து இன்னைக்கு எல்லாம் ஆயிடுத்து அப்படின்னு வெளி. ஏன்னா அடியனுக்கு வந்து ஸ்தல புராணம் மறந்து போயிடுத்து, சுவாமி சாதிச்சார் கிளம்புறதுக்கு முன்னாடியே கேட்டாச்சு வேற. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம் முதல்வன் இடம்மா. அடியன் வந்து நம்ம குழாம் சார்பா 18 தடவை சேவிச்சுட்டேமா, அதுக்கு மேல முடியல அன்னைக்கு டயர்டுல. ஆளவந்தார் வந்து அந்த மண்டபத்தை ராமர் சன்னதி மண்டபத்துல நின்னுண்டு நம்ம உடையவர் வந்து அந்த கரியமாணிக்க கோவில் அந்த சன்னதி அவர் பார்த்து சேவிச்சுட்டு இருக்கும்போது மேலேந்து திருக்கச்சி நம்பிகள் கிட்ட அவர் தான் காமிச்சு கொடுக்குறாரு இதுதான் உடையவர்னு. இவர் வந்து அப்படியே இளையாழ்வாரோட இது அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆம் முதல்வன் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அந்த இடத்துலதான் உடையவருக்கு ஆம் முதல்வன்னு ஒரு திருநாமம் கிடைச்சதுமா. அது வந்து அந்த இடத்த விட்டு வரத்துக்கே அடியனுக்கு இஷ்டமே இல்லை. எல்லாம் முடிச்சாச்சு முடிச்சாச்சுன்னு நினைச்சா இந்த இடம் ஒரு பியூட்டிஃபுல் இடம். அடுத்த தடவை எல்லாரும் போய் அந்த இடத்துல சேவிக்கிறோமோ சேவிக்கலையோ உட்காந்துட்டு வாங்கோமா. நிஜமாவே வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா அந்த இடத்துல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா அது. அது தேவை நம்ம எல்லாருக்குமே அந்த வைப்ரேஷன். சரி இது முடிஞ்சிருது அவ்வளவுதான், ஓகே எல்லாம் ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் நன்னா கட்டாட்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரதட்சணமா வந்தா அங்க வந்து மணவாள மாமுனிகள் வந்து கோவில்ல வரதராஜர் கோவில்ல ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம் ஒரு வருஷம் சாதிச்சிருக்காருமா இந்த இடத்துல. அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்தோம்னா எழுந்து வர மனசே வராது. சைட்ல எல்லாம் லைட்டிங் வேற போட்டிருக்கா இப்போ. I think அன்னைக்கு இதுக்காக போட்டிருந்தாலா என்னன்னு தெரியல.
வேற எந்த லைட் எல்லாமும் கிடையாதுமா அந்த இடத்துல. இப்போ இதெல்லாம் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, முன்னாடி அவர் இருந்த காலத்துல என்ன இருந்திருக்கும் அவருக்கு. அவர் கத்துண்டு ஸ்ரீபாஷ்யம் ஸ்ரீபாஷ்யம் சாதிக்கணும் அப்படின்னு ரொம்ப அமானுஷ்யமா இருந்ததுமா. கோவிலே கேட்டிருக்கேன், பட் அடியன் இதுதான் ஃபீல் பண்ணது, இதுதாம்மா ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப திவ்ய சேவமா. இதுக்கப்புறம் அடியனுக்கு வந்து எப்படின்னாக்கா, ஓகே வேற எதையுமே போட்டோ எடுக்க கூடாது இனிமே, அதோட முடிஞ்சது. அழகா, ரொம்ப அழகாவும் எல்லாரும் எம்பெருமான் தாயார் ஆழ்வார் ஆச்சாரியர் முக்கேன எல்லாருமே சேவை சாதிச்சா. இந்த மாதிரி அடியன் ஒன்னே ஒண்ணு பிரார்த்தனை பண்ணியிருந்தது என்னன்னாக்கா, இந்த மாதிரி திவ்ய தேசங்கள் யாத்ரா போய் ஒன்னு ரெண்டு வார்த்தை அடியார் குழாமோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தை தரணும், ஒரு பக்தியும் தரணும், அந்த மாதிரி ஒரு வினயமும் இருக்கணும் இல்லையா நம்மளுக்கு. அந்த வினயத்துக்கு வந்து யார்கிட்டேன்னு அந்த வினயத்தை பார்க்கணும்னாக்க, காஞ்சிபுரம்ல அடியவங்களுக்கு ஒரு பாகவதா வந்தாமா. அவர் வந்து நம்ம சாரதி சுவாமி கிட்டயும் லக்ஷ்மி மன்னி கிட்டயும் அவ குடும்பமா அவ கத்துக்கிறா. அவருக்கு இருந்த வினயம் உலகத்துல வேற யாருக்கும் இருந்திருக்குமான்னு தெரியாதுமா. ஒரு ஒரு கோவில்லையும் அவருக்கு ஒரு தனி மரியாதை. ஏன்னா சுவாமி வந்து சன்னதி பாத்துக்கிறாரு, ஏதோ ஒரு நம்ம திருவெக்கால வந்து முன்னாடி இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. இப்பயும் சுவாமி கைங்கரியம் பண்றார். ஆனா வந்து அவர் எங்களுக்கு, ஏன்னா அங்க ரொம்ப டிராபிக் ஆயிடுது, அதனால டிராபிக்ல கூட்டின்னு போறதுக்காக அவர் பாவம் டூ வீலர்ல முன்னாடி வந்து அடியவங்களுக்கு பின்னாடி வரோமா வரோமான்னு வேற பாத்துக்கிறார் திரும்பி திரும்பி டிராபிக்லயே. ஒரு ஒரு இடத்துலயும் அவ்வளவு வினயமா. அது வந்து அடியவங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியமே கிடையாது. சாரதி சுவாமிக்கும் லக்ஷ்மி மன்னிக்கும் வேணா அது கிடைச்சிருக்கலாம், கிடைச்சிருக்கணும். அவளோட அந்த பூ நாருடன் பூவுடன் சேர்ந்து நாரும் மணக்கும்ன்ற மாதிரி ரொம்ப ஒரு அதிசயமா ஒரு சேவை. எப்படி வந்து அடியார் பாத தூளிகள்ல இருந்து எம்பெருமான் சேவிக்கலாம், எப்படி வந்து ஆச்சாரிய முக்கேன தாயார் முக்கேன நம்ம எம்பெருமான சேரலாம் அப்படின்னு ஒரு பூர்த்தியா இந்த இது அமைஞ்சதுமா. இந்த யாத்ரா வந்து இந்த மாதிரி ஒரு அடியன் நிறைய யாத்திரைகள் போயிருக்கேன், இந்த மாதிரி பூர்ணமா இருந்துதான்னு அடியனுக்கு சொல்ல தெரியல. அது வந்து கம்ப்ளீட்டா இந்த யாத்திரையோட அனுபவத்தையும் சரி, யாத்திரையிலிருந்து கிடைச்ச ஒரு சந்தோஷம் எல்லாமே ஒரு சாட்டிஸ்பாக்சன் எல்லாம் வச்சுக்கலாம் இல்லையா, அது அடியன் வந்து நம்ம குழாத்துக்கு சமர்ப்பிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த 3 நாளும் நம்ம குழாமும் விடாம நடந்திருக்கு. ஸோ சைட்ல அந்த அப்டேட்ஸ் நாமும் வந்திருக்கு. நம்ம குழாத்தோட ரெக்கார்டிங், ரிவிஷன் ரெக்கார்டிங் முதற்கொண்டு அடியனுக்கு வாட்ச் பண்ற பாக்கியமா இருந்தது. அதனால அடியன் வந்து தலையல்லால் கைமாறு இல்லை, எல்லா ஆச்சாரியர்களுக்கும் எல்லா நம்ம பாகவதாளுக்கும் எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் அடியன் சமர்ப்பிச்சுக்கிற ஒரு யாத்திரமா இது. அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.